ஏங்க இன்னைக்கு வந்து ஜோஹோ சாருக்கு தெரியும், ஜோஹோனாவே ஓஹோங்கிறான் எல்லாம். ரொம்ப நாள் கழிச்சு சுந்தர் பிச்சை பேருக்கு அப்புறம் ஸ்ரீதர் வேம்புன்னு ஒரு மனிதருடைய பெயர் வந்ததுல ஒரு தமிழனா நான் சந்தோஷப்படுறேன் சார். ஒரு தமிழனா நான் சந்தோஷப்படுறேன். ஸ்ரீதர் வேம்பு ஜோஹோ அப்படின்னா சந்தோஷமா இருக்கு. மிக மிக சாதாரணமா தஞ்சாவூர் பக்கத்துல உமையாள்புரம்னு ஒரு ஊர்ல கிராமத்துல பிறந்த ஒரு மனுஷன், நடுத்தர குடும்பம். அப்பா சென்னை உயர்நீதிமன்றத்துல சாதாரண ஒரு அலுவலர் வேலை. இப்படி ஒரு நடுத்தர குடும்பத்துல பிறந்த ஒரு மனுஷன். இங்க இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், நிறைய பேர் 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க, இல்ல தமிழ் வழி கல்வியில படிச்சிருப்பீங்க. 10வது வரைக்கும் ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் படிச்சது கவர்மெண்ட் ஸ்கூல் தான், அரசு வழி கல்வி தான், தமிழ் வழி கல்வி தான். தன்னை வளர்த்துக்கிட்டாரு, என்ன தேவையோ அதை நோக்கி பயணம் பண்ணாரு. இன்னைக்கு ஒரு தமிழரா நம்ம எதுக்கு தெரியுமா பெருமைப்படலாம்? கூகுளா இருக்கட்டும், ஆரக்கிளா இருக்கட்டும், மைக்ரோசாப்டா இருக்கட்டும், இந்த மிகப்பெரிய முதலைகளுக்கெல்லாம் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனர் நடத்துகிற நிறுவனம் சவாலாக இருக்கிறது என்பதில் தமிழர்களாகிய நாம் மார்தட்டி கொள்ளலாம். ஏய் கிங்கடா நம்ம தமிழர்கள்னு. சேல்ஸ் ஃபோர்ஸ் அதை வாங்க ரொம்ப ட்ரை பண்ணுச்சு, எப்படியாவது வந்து ஜோகோவை தூக்கிடணும் அப்படின்ட்டு சேல்ஸ் ஃபோர்ஸ் அவ்வளோ ட்ரை பண்ணுச்சு. ஏன்? அவன் $65 வித்த சாஃப்ட்வேரை வெறும் $10 நம்மால் கொடுத்தாரு. வெறும் $10 கொடுத்தாரு. என்னடா பண்றீங்க, வந்து சேர்ந்துருங்கடான்னாரு. ரொம்ப அழகா ஒரு பேட்டியில ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் சொல்லியிருந்தாரு, நாங்க நடுவுல ஒரு கிரைசிஸ் எல்லாம் வந்தப்ப, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் வந்தப்ப கம்பெனி வித்தரலாம் நாங்கெல்லாம் முடிவு பண்ணி பேசணும். நாங்க நினைச்ச விலைக்கு மேல எங்க கம்பெனியை விலை கேட்டாங்க. நாங்க நினைச்ச விலைக்கு மேல எங்க கம்பெனியை விலை கேட்டாங்க. அப்பதான் புரிஞ்சுது நம்மளுடைய வேல்யூ, என்னோட மதிப்பு எனக்கு தெரியல, எவனோ ஒருத்தன் சொல்லி தெரியுது. எவனோ ஒருத்தனுக்கு தெரிஞ்ச மதிப்பை நான் பயன்படுத்திக்கலைன்னா நான் சாதாரண ஆளா மாறிடுவேன். இனிமேல் கம்பெனியை விற்கிறதா ஐடியாலேயே இல்லை, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் நினைச்ச ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இன்றைக்கு ஜோகோ நிறுவனத்தை உலகம் முழுக்க இருக்கிற மென்பொருள் நிறுவனங்கள் உற்று பார்த்து கொண்டே இருக்கிறது. விஷயம் அதோட முடியலைங்க. தென்காசியில ஏழை மாணவர்களுக்கு தத்தெடுத்து 18 மாசம் பயிற்சி கொடுத்து வேலை வாங்கி கொடுக்கிறாரு. ரொம்ப அழகா சொன்னாரு. எப்படி ஒரு மனுஷனை நீங்க வந்து தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்ப ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் ரொம்ப அழகா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. எந்த மனிதனிடமும் எந்த குறையும் நான் காண்பதில்லை, எந்த மனிதனிடமும் எந்த குறையையும் நான் காண்பதில்லை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு வலிமை இருக்கிறது, ஒரு திறமை இருக்கிறதுன்னாரு. என்ன அழகான ஸ்டேட்மெண்ட் பாருங்க. நீங்க யாருக்காவது நீங்க நினைச்ச இடம் கிடைக்கல, நான் நினைச்ச மாதிரி பிளேஸ்மெண்ட் கிடைக்கல, இல்ல இன்னும் பிளேஸ்மெண்டே கிடைக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட கவலையப்படாதீங்க. உங்களுக்குள்ள ஒரு வலிமை இருக்கு, உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கு, நிச்சயமா நீங்க ஜெயிப்பீங்க. ப்ரூஸ்லி ரொம்ப அழகா சொன்னார், எளிமையான வாழ்க்கைக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்ளாதீர்கள், எளிமையான வாழ்க்கைக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்ளாதீர்கள், கடுமையான சூழல்களை சமாளிக்க தெரிந்த வலிமைக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
அற்புதமான வாசகம். நம்ம எல்லாமே லைஃப் ரொம்ப ஈஸியா இருக்கணும்னு நினைக்கிறோம். எப்ப எக்ஸாம் எழுதினாலும் கொஸ்டின் பேப்பர் சிம்பிளா வரும்னு நினைக்கிறோம். எந்த இன்டர்வியூ போனாலும் கேள்வி ஈஸியா இருக்கணும்னு நினைக்கிறோம். இன்டர்வியூ முடிச்சு வெளில வந்தோடனே கம்பெனி ஓனர் கேட்டை திறந்தோடனே சார் இந்தாங்க எங்க கம்பெனிக்கு வாங்கன்னு இருக்காங்கன்னு நினைக்கிறோம். இது எதுவுமே அவ்வளவு ஈஸியா நடக்காது. எல்லாத்துக்கும் ஒரு உழைப்பு இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு உழைப்பு இருக்கு, நிச்சயமா வேணும். நம்மளை யாருமே வெளியில தள்ளவே முடியாதுங்கிற எண்ணம் வேணும். ஸ்ரீதர் வேம்பு ரொம்ப அழகான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. I don't like word எக்ஸிட்னர். எனக்கு எக்ஸிட்டுங்கிற அந்த வார்த்தை மட்டும் பிடிக்கவே பிடிக்காது. எவனுமே நம்மளை வெளியே தள்ளக்கூடாது, எவனாலும் பாத்தரலான்னு இருக்கணும். நான் சொன்னேன்ல, பயம்னு ஒண்ணு இருக்கவே இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல, தயவு செஞ்சு பயப்படாதீங்க சொல்லுங்களா. இங்க இருந்து பெங்களூர் போறீங்களா, சென்னை போறீங்களா, வேலை கிடைச்ச சந்தோஷத்துல தான் போவீங்க. நான் பிராக்டிக்கலா சொல்றேன், அனுபவ உண்மையை சொல்றேன். அங்க போனோன்னு மொத்த ஐடி உலகத்துக்கு முன்னாடியும் நீங்க ஒரு சின்ன புள்ளியா தெரிவிங்க. உண்மையா சார்? சின்ன புள்ளியா தெரிவிங்க. ஏன்? உங்க காஸ்டியூம்ல இருந்து அத்தனையுமே அங்க கவனிக்கப்படும். நீங்க போடுற ஷூ கவனிக்கப்படும், கட்டுற வாட்ச் கவனிக்கப்படும், எல்லாமே. ஐயோ இவங்களுக்கு மத்தியில் என்னடா நம்ம பாட்டு சொம்பையா இருக்கோமே அப்படின்னு நினைச்சிடாதீங்க, நினைச்சிடவே நினைச்சிடாதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுதான் நீங்க. இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ்வதற்கு எவன் தன்னுடைய வாழ்க்கையில் முடிவெடுக்கிறானோ அவனுக்கு வாழ்க்கை வரமாகவே அமைந்திருக்கிறது. இந்த ஊர்ல இருந்து கிளம்பி போய் ஐடி பார்க்குள்ள நுழையிறீங்கன்னா நீங்க தான் சாதனையாளர். வேற எதுவுமே உங்களுடைய அடையாளம் இல்லை. உங்களுடைய உடை, உங்களுடைய தோற்றம், நீங்க போடுற ஷூ, வாட்ச் எதுவுமே உங்களுடைய அடையாளம் அல்ல. ஒன்றுமே இல்லாத ஒரு கிராமத்தினுடைய வெளிகளில் இருந்து, யாருமே படிப்பறிவில்லாத ஒரு குடும்பத்தில் இருந்து, மொத்த கிராமத்துக்குமே முதல் தலைமுறை பட்டதாரியா நான் வெளியில வரேன். அவ்வளவு அவ்வளவு மிக குறுகிய, அதாவது இந்த கிராமத்தோட பேர் சொன்னா தெரியாது, பக்கத்துல இருக்கிற டவுன் பேர் சொன்னா தெரியாது, அந்த ஊர் பேர் சொன்னா தெரியாது. ஆனா எதுவுமே தெரியாத இடத்துல இருந்து தெரிஞ்ச மாதிரி படிப்புனால மட்டும் இந்த ஐடி பார்க்குள்ள நான் வந்திருக்கேன்னு சொன்னா நீங்க தான் கெத்துங்கிறத தயவு செஞ்சு நீங்க நம்புங்க. வேற யாருமே சொல்ல வேண்டாம், நீங்க நம்புங்க, பயப்படாதீங்க.